முன்னாள் பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களை திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமான விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவன் பிரபாகரன் படத்தை தடை செய்ய வலியுறுத்தி ஆதி சிவ சோழர் புலிப்படையின் நிறுவனர் தலைவர் மு சிவபாலன், பாரத் இந்து முன்னணியின் தலைவர் ஆர் டி பிரபு மற்றும் முன்னாள் காவல்துறை அதிகாரி அனுஷ்யா டெஸ்சி ஆகியோர் தலைமையில் சென்னை மயிலாப்பூரில் உள்ள காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஆதி சிவ சோழர் புலிப்படையின் நிறுவன தலைவர் மு சிவபாலன் அவர்கள் கூறும்போது, இலங்கையில் ஈழ நாடு என்பது கோரிக்கை, ஆனால் அது ஒரு கிராமம். இந்திய வம்சாவளி சார்ந்த மலையே தமிழர்கள் ஆனால் அவர்கள் ஒருபோதும் ஆயுத போராட்டத்திற்கு உடன்படவில்லை. இலங்கை அரசுக்கு எதிராக போர் புரிந்து வந்த பிரபாகரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜசிங்க பிரபாத்தாவிடம் ஐம்பது லட்சம் பணம் வாங்கியவர்தான் பிரபாகரன். ஆனால் தமிழகத்தில் தான் அவரை மிகப்பெரிய தலைவராக போற்றுகின்றார்கள். ஆனால் இலங்கையில் யாரும் பிரபாகரன் மீது எந்த நட்புறவும் கிடையாது, அவரை பற்றி நினைப்பதும் கிடையாது. தமிழகத்தில் நடைபெற்ற பத்மநாபா, பாலகுமார் இன்னும் சிலரும் அதேபோல் அரசியல் தலைவர்கள் அமிர்தலிங்கம், யோகேஸ்வரன் கொலையில் மிகப்பெரிய பங்கு விடுதலை புலிகளுக்கு உண்டு. அதேபோல் ராஜீவ்காந்தி கொலையில் மிகப்பெரிய மர்மம் அடங்கியுள்ளது என்றும், ஈழத் தமிழருக்கான பேச்சுவார்த்தையின் போது அப்போது தமிழக முதல்வராக இருந்த எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் மாதம் ஐம்பது லட்சம் கொடுத்து உதவினார். இதை அப்போதைய பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுக்கு நன்கு தெரியும். அது மட்டுமல்ல, பிரபாகரன் இலங்கை ராணுவத்துடன் தொடர்பில் உள்ளார் என்று இந்திய ராணுவத்தினருக்கு தெரிவித்தவுடன் பணம் தருவதை நிறுத்திவிட்டார்கள். சிங்கள ராணுவத்துடன் மண்டியிட்டவர்தான் பிரபாகரன். அது மட்டுமல்ல, தமிழர்களை கொன்று குவிப்பதற்கு காரணமானவர் பிரபாகரன். இதையெல்லாம் தெரியாமல் தமிழின தலைவர் பிரபாகரன் என்று புகழாரம் சூட்டும் சீமான் போன்றவர்கள் தமிழ்நாட்டிற்கு பேராபத்தாக முடியும். எனவே தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் காப்பாற்ற பிரபாகரன் படத்தை தடை செய்யப்பட வேண்டும். தேசத்திற்கு எதிராக குரல் கொடுக்கும் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
ஈழ போராட்டம் வந்து இலங்கை தமிழ போராட்டம் இல்ல.
இலங்கையில இலங்கையில உள்ள தமிழ் தலைவர்கள் எல்லாம் கொலை பண்ணாங்க, அதெல்லாம் பங்கு இருக்கா?
யாருக்கு?
இலங்கையில உள்ள தமிழ் தலைவர்கள் கொலை செய்ய
ஆமா ஆமா கொண்டது. அதாவது அமர்லிங்க, யோகேஸ்வர, ஆல்பர்ட் துரையப்பா எல்லாம் ஈழத்தை சேர்ந்தவங்க. பாருங்க, எல்லாம் ஈழத்தை சேர்ந்த தலைவர் வந்து அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் ஈரஸ் பாலகுமார சுட்டு கொண்டாரு, சரிங்களா? அப்புறம் ஆல்பர்ட் துரையப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு துரையப்பா, அதாவது ஆஹ் தமிழ் விடுதலை கூட்டணி முதல்ல அரசியல் வந்து ஈழத்தை வந்து ஒரு பெரிய கட்சம் அமர்லிங்கத்தை வந்து சுட்டு கொண்டாங்க. உயரத்துல அரசியல்வாதி எல்லாம், அதாவது பிரபானுக்கு ஜாலரா அடிச்சா சொல்ல மாட்டாரு, ஜாலரா அடிக்கணும் நீ நல்லவன் சொன்னா சொல்ல மாட்டார். பிரபான் சரியில்லை நீங்க செய்யறது மக்களை பகலகர செய்றீங்கன்னு சொல்றதுக்குள்ள வந்து அவருக்கு எத்தனை கேஸ் இருக்குது, நைனா சாப்பிட்டு கேஸ் இருக்கு, சிறுவரை பிடிச்ச இதுல விடுதலை புலி சேர்க்கணும்னு சொல்லி எல்லாம் கேஸ் எத்தனையோ இருக்கு பிரபாகரனுக்கு. அதே மாதிரி வந்து பிரபாகரன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஆள் வந்து சரிங்க. அதனால தான் சொல்றேன், அந்த அவர் இல்ல அவர் இல்ல ஆனா அந்த அமைப்பு வந்து தமிழ்நாட்டில் செயல்படுது. அது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கி. இப்ப நீங்க என்ன பிரபாகரன் போஸ்டர் போட இருப்பா, ஆ ரைட் அப்படின்னா இன்னும் பத்து பேர் சேருவான். பிரபாகரன் எண்ணத்தை கொண்டு நிறுத்துவாங்க. அதைத்தான் சொல்றேன், அது வேணாம். அதாவது நினைவேந்தல் பண்ணுங்க, நினைவேந்தல் மக்களுக்காக பண்றீங்க. அந்த மக்களை கூட எட்டு வருஷம் விடுதலை கட்டுப்பாடு தான் முழுத்தையும் இருந்தது. விடுதலை புலி கட்டுப்பாடு அங்க ராணுவம் இல்லை. மக்களை பகடகரை வச்சிருந்தா மக்கள் வந்து ஒன்றரை லட்சம் பேர் இறந்தாங்க. இதுதான் உண்மையான ஒரு சப்ஜெக்ட், புரியுங்களா? மக்களை பகடகரை வச்சிருந்தா மக்கள் இறந்தாங்க. நம்ம தடை கேட்கறதுக்குன்னா தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்கா, வேற ஒண்ணும் இல்லை. இப்ப விஜய், நடிகர் விஜய் அவங்க வந்து பாத்தீங்கன்னா முல்லைவாய்க்கு ஈழத்துல இருந்தவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. நான் அதை ஏற்கிறேன், புரியுங்களா? ஆனா ஸ்ரீபெரும்புதூர்ல பொதுமக்களுக்கு ஏன் அஞ்சலி செலுத்த? இது அரசியல் தான். ஒன்று அவங்க அவரை கேட்டு கேட்ட அரசியல் இல்லையா? ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து பொதுமக்கள் போலீஸ் துறை விட்டுருங்களே, ஆனா மக்கள் இருந்தாங்க இல்லையா? அந்த அதை கொண்டு ராஜீவ்காந்தி அவங்களுக்கு மாலை போடுறால கட்டுப்பாடு. மக்கள் மட்டில வெடிச்சிருந்தா இன்னைக்கு நூத்தி ஐம்பது பேர் இருந்திருப்பாங்க இல்லையா? அப்ப எத்தனை தமிழ்நாட்டுல மூணு கொலைகள் நடத்த, ராஜீவ்காந்தி அவங்க சூளைமேட்ல கொலை, அப்புறம் நாத்தூஸ்மா ராஜா எம்பர், இப்படி இந்த கொலையை பண்ணி பண்ணி பிரபாகரன் வந்து கண்டு போனார்.